ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய rasi palangal அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 29ஆம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அனுஷ்டிக்கப்படுதுங்க. இன்னைக்கு சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல சனி பகவானும், பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல ராகு மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல கற்றல் திறன் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. நீங்க இப்ப நினைச்சீங்க அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க நிறைய விஷயங்களை வந்து கத்துக்க முடியும். அதனால மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை புதுசாக கத்துக்க முடியும். அது மொழியாக இருக்கலாம் அல்லது சிறப்பான வகையில சில செயல்திறன் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாங்க. நீங்கள் கற்றல் திறன் மேம்படக்கூடிய இந்த நல்ல யோகத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு நீங்கள் புதிய விஷயங்கள் நிறைய கத்துக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு நல்ல புகழ் கிடைக்கும். நல்ல செல்வாக்கான அந்தஸ்தான சூழல் நீங்க இருக்கிறதுனால இன்னைக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் கூட இப்பொழுது உங்களை விட்டு விலகிவிடும். எனவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சந்தோஷம் கூடும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக ஒப்பந்தம் சார்ந்த பணிகளை நீங்கள் ஈடுபடும் போது நல்ல லாபம் மேம்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே தன லாபம் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக வரலாம். அதன் மூலமாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றிய எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்க மனதில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்க வந்து ஏற்பாடு செய்வதற்கு நீங்கள் இந்த தினம் முயற்சி செய்யலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே அந்த மாதிரி மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான மறைமுகமான நெருக்கடிகள் எல்லாம் கூட இன்னைக்கு உங்களுக்கு நீங்கிவிடும். சில புதிய நெருக்கடிகள் உங்களுக்கு மறைமுகமாக ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் நிறைய பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்காக, அவருடைய எதிர்காலத்துக்காக நீங்க இன்றைய தினம் அதிகமான யோசனைகளை வந்து கிடைக்கப்பெறுவீங்க. உங்க குழந்தைகள் குறித்த எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். எனவே சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். உங்களோட சிந்தனை வளம் வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் நீங்க நிறைய ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க முடியுங்க. உங்க தசைகளுக்கு நிவாரணம் தருவதற்கு உடலுக்கு ஆயில் மசாஜ் செய்யலாம். உங்களது உடன் பிறந்தவர்கள் உங்ககிட்ட ஏதாவது நிதி உதவி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நிதி நிலைமை இருக்கோ அதை பொறுத்து நீங்க அவங்களுக்கு உதவி செய்யலாம். நீங்க பாட்டுக்கு உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அதன் பிறகு உங்களுக்கு வந்து நிதி நிலைமை வந்து உங்களுக்கு மோசமாகி உங்களுக்கு சில அழுத்தங்கள் ஏற்படலாங்க. மனதில் வந்து ப்ரெஷர் உருவாகும். அதனால உங்க நிதி நிலைமையை பொறுத்து நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறது குறித்து யோசியுங்கள். அவங்க உங்க சகோதர சகோதரிகளாகவே இருந்தாலும் உங்க ஃபினான்சியல் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. வியாபாரத்தில் மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்தில் அமைதி பெருகும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதி காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான மனநிலை ஏற்படும் நண்பர்களே. மேலும் அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள மாலை நேரத்தில் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க நேரத்தை செலவிடலாம். இன்னைக்கு ஏதாவது லீவுக்கு நீங்க பிளான் பண்றது நல்லதுங்க. வரக்கூடிய லீவ் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சரியான திட்டமிடல் மேற்கொண்டு சிறப்பாக வகையில் நீங்கள் வந்து வரக்கூடிய விடுமுறைகளை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மாலை நேரம் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல ரொமான்டிக் நாள் பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் மனதில் வந்து காதல் எண்ணங்கள் அற்புதமாக குடிகொள்ளக்கூடியதாக உங்களுக்கு மாலை நேரத்தில் கிடைக்கும். அதனால முடிந்தவரை உங்கள் காதலரை மாலை நேரத்தில் நீங்கள் மீட் பண்ண முயற்சியில் மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் வேகத்தை வந்து குறைச்சி தான் நீங்கள் வந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கலாங்க. அதனால முன்னேற்றம் உங்களுக்கு சின்ன சின்ன டென்ஷனை ஏற்படுத்தி தருவதாகவே அமையும். அதனால உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்களுக்கு இன்னைக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குங்க. நல்லா ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க முடியும். அதனால மசாஜ் பண்றது, தியானம் பண்றது, யோகா பண்றது, ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து நீங்கள் மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக மன அமைதியை உணர முடியும். சந்தோஷமாக இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையுங்க. ஒரு இனிமையான ஒரு திருமண வாழ்க்கை இருக்கிறது. ஒரு குதூகலமான வாழ்க்கையாக அது அமையுங்கிறதுனால நீங்க வரம் வாங்கிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். சிறந்த ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான நிறைய திட்டமிடலை வந்து மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணலாம். பெரும்பாலான காரியங்களை நினைச்சபடி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு மனதில் சந்தோஷம் கூடக்கூடிய வகையில் நல்ல சம்பவங்கள் உங்க வீட்டில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல நிறைய ஆதாயம் கிடைக்கும். இருந்தாலும் நீங்க வந்து உங்க நிதிநிலையை பொறுத்து தான் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடணுங்க. அவசரப்பட வேண்டாம். வியாபாரிகளுக்கு தொலைபேசி மூலமாக சில புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். புகழ் கிடைக்குங்க. பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். உங்க கற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக நீங்க நினைச்சதை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து அதிர்ஷ்டமாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் உங்கள் மனதில் இன்னைக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், எதிர்ப்புகள் விலகும், சந்தோஷம் கூடும். குழந்தைகள் மூலமாக நேரத்தை அதிகமாக நீங்கள் செலவிட்டு இன்றைய தினம் மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்ளலாம். அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஒப்பந்தம் சார்ந்த பணிகள் மூலமாக நல்ல லாபம் உண்டுங்க. ஈஸியாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. மனதில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றிய ஒரு எண்ண ஓட்டங்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. அவங்களை பற்றி நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாகும். சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் மீது உங்களுக்கு இன்னைக்கு அதிகமான அக்கறை ஏற்படக்கூடிய ஒரு நாள். நல்ல லாபகரமான தொழில் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு மறைமுகமான சில நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம், அதெல்லாம் நீங்கிவிடும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் கிடைக்குங்க. சுபகாரியங்கள் எதுலையாவது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா இன்னைக்கு நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு சந்தோஷமாக நீங்கள் கலந்து பேசி கலந்துரையாடி சிரித்து மகிழக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஆதாயம் மிக்க மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் நீங்கிவிடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.